உலக பொருளாதாரம் ஒரு பெரிய ஒரு பெரிய மாற்றத்துல நிக்குதா?
நிச்சயமா.
இந்த கேள்விகள் எல்லாம் நியூஸ் பேப்பர் ஹெட்லைன்ஸ் மட்டும் இல்ல. இது வந்துட்டு உங்க சேமிப்பு, உங்க தொழில், ஏன் உலகத்தோட பவர் சென்டர் எங்க இருக்க போகுதுங்கிற ஒரு பெரிய புதிரோட ஒரு பகுதி. இன்னைக்கு இந்த புதிரை நாம ஆழமா அலச போறோம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஏதோ டாலருக்கும் யுவானுக்கும் நடக்கிற போட்டியா சுருக்கிட முடியாது.
ஆமா.
இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல், அப்புறம் அந்த புது டெக்னாலஜியோட தாக்கம், உலக வர்த்தகத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பல லேயர்ஸ் இருக்கு.
அப்போ இது ஒரு புரட்சியை விட ஒரு பரிணாம வளர்ச்சின்னு சொல்லலாமா?
கரெக்ட். ஒரு நிதி பன்முகத்தன்மை நோக்கிய ஒரு நகர்வு. இந்த கலந்துரையாடல் கடைசியில இந்த உலக நிதி அமைப்புல நிஜமாவே என்ன நடக்குது, அதோட உண்மையான தாக்கம் என்னன்னு உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும்.
சூப்பர். அப்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அமெரிக்க டாலர் எப்படி இந்த உலகத்தோட மறுக்க முடியாத ராஜாவா மாறுச்சு? இன்னைக்கு அதோட பலம் எந்த அளவுல இருக்கு?
நல்ல கேள்வி. நம்பர்ஸ் வச்சு பார்த்தா இப்போ சர்வதேச நாணய நிதியம், அதாவது I M F ஓட லேட்டஸ்ட் டேட்டா படி உலக நாடுகளோட அந்நிய செலவாணி கையிருப்புல கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு சதவீதம் இன்னும் டாலர்ல தான் இருக்கு.
ம் ஓ, அது குறைஞ்சிருந்தாலும் மெஜாரிட்டி அதுதான்.
ஆமா. அப்புறம் சர்வதேச பண பரிமாற்றங்கள்ல கிட்டத்தட்ட எண்பத்தொன்பது சதவீதம் டாலர் சம்பந்தப்பட்டதுதான்.
அதுலயும் குறிப்பா கச்சா எண்ணெய் வர்த்தகம், அதுல எண்பது பர்சன்ட் டாலர்ல தானே நடக்குது, அந்த பெட்ரோ டாலர் ஒப்பந்தம்.
எக்ஸாக்ட்லி. ஆனா இந்த ஆதிக்கத்தோட உண்மையான ஆணிவேர் வந்துட்டு கண்ணுக்கு தெரியாத ஒரு சிஸ்டம்ல இருக்கு.
சிஸ்டம்னா?
அதுதான் இந்த குளோபல் பேமெண்ட் சிஸ்டம், அதாவது உலகளாவிய கட்டண முறை. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நம்ம திருப்பூர்ல இருக்கிற ஒரு கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்டர் ஷாங்காயில இருக்கிற ஒரு சப்ளையருக்கு டாலர்ல பணம் அனுப்பணும்னா அந்த பணம் நேரடியா இந்தியால இருந்து சீனாவுக்கு போகாது.
சரி. அப்படியா? பின்ன எப்படியா போகணும்?
அது முதல்ல அமெரிக்கால இருக்கிற ஒரு பெரிய வங்கிக்கு போகும். சிட்டி குரூப், ஜேபி மார்கன் மாதிரி. இததான் நிருபர் வங்கிகள்னு சொல்லுவாங்க.
ஓ,
அந்த வங்கி தான் பணத்தை சீனாவுக்கு அனுப்பும்.
ஒரு நிமிஷம். அப்போ உலக வர்த்தகத்தோட ஒவ்வொரு பரிவர்த்தனையும் நியூயார்க் வழியா தான் போகணுமா?
பெரும்பாலும் அப்படிதான். இது அமெரிக்காவுக்கு ஒரு ஒரு அசாத்தியமான அதிகாரத்தை கொடுக்குது.
என்ன மாதிரி அதிகாரம்?
ஸ்விஃப்ட்னு ஒரு மெசேஜிங் சிஸ்டம் இருக்கு. அது அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறதால அவங்க நினைச்சா எந்த நாட்டை வேணும்னாலும் இந்த சிஸ்டம்ல இருந்து கட் பண்ணிடலாம்.
அப்படி கட் பண்ணா?
அது அந்த நாட்டை உலக பொருளாதாரத்திலிருந்து தனிமைப்படுத்துறதுக்கு சமம். சமீபத்துல ரஷ்யாவோட இருநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் சொத்தை முடக்குனாங்க இல்லையா, அது இதுக்கு ஒரு நேரடி உதாரணம்.
ஓகே, சோ இந்த மாதிரி ஒரு தலைபட்சமான அதிகாரத்துக்கு ஒரு பதிலடியா தான் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாகி இருக்கா?
நிச்சயமா. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கான்னு ஆரம்பிச்சு
இப்போ சவுதி அரேபியா, யுஏஇ மாதிரி நாடுகளும் சேர்ந்திருக்காங்க.
ஆமா, அவங்களோட நோக்கம் டி டாலரைசேஷன், அதாவது டாலரை சார்ந்திருப்பதை குறைக்கிறது. ஆனா இது அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு போரா மட்டும் பார்க்க முடியாது.
வேற எப்படி பார்க்கணும்?
அவங்க இத ஒரு பலமுனை உலகை உருவாக்குற முயற்சியா தான் பாக்குறாங்க. அதாவது பவர் ஒரே இடத்துல இல்லாம பல இடங்கள்ல பரவி இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
சரி, வெறும் பேச்சோட நிக்காம என்ன கான்கிரீட்டா பண்றாங்க?
பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ரஷ்யாவும் சீனாவும் அவங்களுக்குள்ள நடக்கிற வர்த்தகத்துல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல அவங்களோட சொந்த நாணயங்கள்ல, அதாவது ரூபிள் மற்றும் யுவான்ல தான் பண்றாங்க.
ம் ஓகே, இது ஒரு முக்கியமான ஸ்டெப்.
அப்புறம் அவங்க ஆரம்பிச்ச புதிய வளர்ச்சி வங்கி இருக்குல்ல, அது திட்டங்களுக்கு டாலர்ல கடன் கொடுக்காம அந்தந்த நாட்டு கரன்சிலேயே கடன் கொடுக்குது. இதுவும் டாலரோட தேவையை குறைக்கும்.
ஆனா இந்த பிரிக்ஸ் நாடுகள் தங்களுக்கென ஒரு பொதுவான கரன்சி கொண்டு வரதா ஒரு பேச்சு இருந்தது, தங்கம் அடிப்படையிலான கரன்சின்னு.
அந்த பேச்சுவார்த்தை நடந்தது உண்மைதான். ஆனா அது இன்னும் ரொம்ப ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு.
சமீபத்துல நடந்த பிரிக்ஸ் மாநாட்டுல கூட அது ஒரு பெரிய விவாதமா வரல.
ஏன்? அதுல என்ன சிக்கல்?
சொல்லப்போனா பிரிக்ஸ் நாடுகள்ல இருக்கிற பொருளாதார வேறுபாடுகள் தான் முக்கிய காரணம். சீனாவின் பொருளாதாரம் ஒரு பக்கம், தென்னாப்பிரிக்காவோட பொருளாதாரம் இன்னொரு பக்கம்.
புரியுது.
அது மட்டும் இல்லாம இந்தியா மாதிரி நாடுகள் இந்த விஷயத்துல ரொம்ப நிதானமா இருக்காங்க. டாலர் சிஸ்டம்ல இருந்து முழுசா வெளியேற அவங்களுக்கு அவசரம் இல்ல.
சரி, பொதுவான கரன்சி இப்போதைக்கு சாத்தியம் இல்லைன்னா டாலரையும் ஸ்விஃப்டையும் தவிர்க்க வேற என்னதான் வழி? இங்கதான் டெக்னாலஜி ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
குறிப்பா இந்த mBridge திட்டம் பத்தி நிறைய பேசப்படுது. அது என்ன?
மிக முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டீங்க. ஒரு புது கரன்சியை உருவாக்குறதை விட ஒரு புது பேமெண்ட் சிஸ்டத்தை, ஒரு புது வழியை உருவாக்குறது சுலபம். அதுதான் mBridge.
இதுல யார் யார் இருக்கா?
சீனா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, தாய்லாந்து இந்த நாடுகளோட சென்ட்ரல் பேங்க் சேர்ந்து உருவாக்குற ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இது.
இது எப்படி வேலை செய்யுது? ஸ்விஃப்ட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது வந்துட்டு சென்ட்ரல் பேங்க் டிஜிட்டல் கரன்சி, அதாவது சிபிடிசியை பயன்படுத்துது. சுருக்கமா சொன்னா டிஜிட்டல் ரூபாய், டிஜிட்டல் யுவான் மாதிரி. இந்த mBridge பிளாட்ஃபார்ம்ல Thailand central bank, U A E central பேங்க்குக்கு நேரடியா டிஜிட்டல் பணத்தை அனுப்ப முடியும். நடுவுல அமெரிக்காவோட நிருப வங்கிகள் தேவையே இல்ல.
வாவ்! அப்போ அந்த திருப்பூர்ல இருந்து ஷாங்காய்க்கு பணம் அனுப்ப நியூயார்க்ல இருக்கிற வங்கிக்காக காத்திருக்க வேண்டாம். சில வினாடிகள்ல முடிஞ்சிருமா?
ஆமா, சில வினாடிகள்ல ரொம்ப கம்மியான செலவுல முடிஞ்சிரும். இது வேகத்தை மட்டும் கூட்டாது, இது அமெரிக்காவோட பொருளாதார தடைகள் ஆயுதத்தையே மழுங்கடிக்கக்கூடிய ஒரு மாற்று வழியை உருவாக்கும்.
இது ஒரு முழுமையான ஆல்டர்னேட்டிவ் மாதிரி தெரியுது. இதே மாதிரி பிரிக்ஸ் நாடுகளும் பிரிக்ஸ் பிரிட்ஜ்னு ஒன்னு உருவாக்குறதா கேள்விப்பட்டேன்.
ஆமா, அந்த முயற்சியிலயும் இருக்காங்க. அது இந்தியாவோட எஸ்எஃப்எம்எஸ், சீனாவோட சிப்ஸ் மாதிரி தேசிய கட்டண முறைகளை இணைக்கிற ஒரு முயற்சி.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா எழுபது வருஷமா ஆதிக்கம் செலுத்துற ஒரு சிஸ்டத்தை மாத்துறது அவ்வளோ ஈஸியா? இதுல இருக்கிற உண்மையான சவால்கள் என்ன?
மிகப்பெரிய சவால் அமெரிக்காவோட இரண்டாம் நிலை தடைகள், அதாவது செகண்டரி சாங்ஷன்ஸ்.
அது என்ன செகண்டரி சாங்ஷன்ஸ்?
கொஞ்ச வருஷம் முன்னாடி பிஎன்பி பாரிபாஸ்னு ஒரு பிரெஞ்சு வங்கிக்கு அமெரிக்கா கிட்டத்தட்ட ஒன்பது பில்லியன் டாலர் ஃபைன் போட்டாங்க.
எதுக்கு?
அந்த வங்கி அமெரிக்காவுக்கு எதிராக எதுவும் பண்ணல. ஆனா அமெரிக்கா தடை விதிச்சிருந்த ஈரான், சூடான் போன்ற நாடுகளோட டாலர்ல வர்த்தகம் செஞ்சது.
ஓ,
அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நீங்க உலகத்துல எங்க டாலரை பயன்படுத்தினாலும் எங்க ரூல்ஸ ஃபாலோ பண்ணணும், இல்லனா எங்க நிதி அமைப்புக்குள்ள வர முடியாது. இந்த மிரட்டல் எம்பிரிட்ஜ்ல பங்கேற்கிற வங்கிகளுக்கும் பொருந்தும்.
அதாவது நீங்க அமெரிக்கன் சிஸ்டம் யூஸ் பண்ணலனாலும் அமெரிக்காவோட வர்த்தகம் செய்யணும்னா அவங்க விதிக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். இது ஒரு பெரிய தடை. வேற என்ன சிக்கல்?
அடுத்தது நாணய மாற்றுச் சந்தை, எஃப்எக்ஸ் மார்க்கெட். எம்பிரிட்ஜ்ல ஒருத்தர் தாய் பாத் கொடுத்து யுவான் வாங்கணும்னா அதே நேரத்துல இன்னொருத்தர் யுவானை வித்து பாத் வாங்க தயாரா இருக்கணும்.
ஆமா, தேவைப்படுமே.
இந்த ரெண்டு தேவைகளையும் இணைக்க ஒரு பெரிய மார்க்கெட் வேணும். இருபத்தி நாலு மணி நேரமும் பணத்தை வாங்கவும் விற்கவும் மார்க்கெட் மேக்கர்ஸ்னு சொல்ற பெரிய நிதி நிறுவனங்கள் வேணும். இதை உருவாக்குறது ரொம்ப சிக்கலான, செலவு பிடிக்கிற விஷயம்.
டெக்னாலஜி, அரசியல் தடைகளை எல்லாம் தாண்டி இங்க ஒரு உளவியல் தடையும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் நம்பிக்கை.
மிக சரியான பாயிண்ட். பல வருஷமா உலகத்துல ஒரு நெருக்கடி வந்தா முதலீட்டாளர்கள் அவங்க பணத்தை பாதுகாக்க ஓடுற ஒரே இடம் அமெரிக்க டாலரும் அமெரிக்க கடன் பத்திரங்களும் தான்.
ஆமா, அந்த பாதுகாப்பான புகலிடம், சேஃப் ஹேவன்.
ஸ்டேட்டஸ்.
அந்த அந்தஸ்து அமெரிக்காவோட பொருளாதாரம், ராணுவம், நிலையான சட்ட அமைப்பு மேல இருக்கிற நம்பிக்கையால உருவானது. பிரிக்ஸ் நாணயங்கள் அந்த நம்பிக்கையை ஒரே ராத்திரியில வாங்குறது கிட்டத்தட்ட அசாத்தியம். இதெல்லாம் பார்த்துட்டு மேற்கத்திய நாடுகள் சும்மா இருக்க மாட்டாங்களே. அவங்களோட பதில் நடவடிக்கை என்ன?
அவங்க சும்மா இல்ல. ப்ராஜெக்ட் அகோரான்னு ஒரு பெரிய திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜப்பான், பிரான்ஸ் உட்பட ஏழு பெரிய சென்ட்ரல் பேங்க்ஸும் உலகின் நாற்பத்தி இரண்டு முன்னணி தனியார் நிதி நிறுவனங்களும் இருக்காங்க.
ம்
அவங்க நோக்கம் இப்போ இருக்கிற நிருபர் வங்கி முறையை தூக்கி எறியறது இல்ல.
அப்ப என்ன பண்றாங்க?
அதே சிஸ்டத்தை டோக்கனைசேஷன் மாதிரி புது டெக்னாலஜி வச்சு மேம்படுத்துறது. அதாவது இருக்கிற பாதைய ஒரு அதிவேக ரயில் பாதையா மாத்துறாங்க.
சுவாரஸ்யமா இருக்கு. பிரிக்ஸ் புது வழியை உருவாக்கும் போது இவங்க பழைய வழியை நவீனமாக்குறாங்க.
கரெக்ட்.
அப்போ நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். இத்தனை மாற்றங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டாலரோட ஆதிக்கம் முடிஞ்சிடுமா?
பாருங்க, டாலரோட முழுமையான வீழ்ச்சிங்கிறது உடனடியாக நடக்க வாய்ப்பே இல்ல. ஆனா அதோட மறுக்க முடியாத ஆதிக்கம் அது நிச்சயமா குறைய ஆரம்பிக்கும்.
அப்போ என்ன நடக்கும்?
நாம ஒரு நாணயத்தோட ஆதிக்கத்துல இருக்கிற உலகத்திலிருந்து பல நாணயங்கள், பல கட்டண முறைகள்ல இருக்கிற ஒரு புது நிதி உலகத்துக்கு நகர்ந்துட்டு இருக்கோம். இது ஒரு நிதி பன்முகப்படுத்தல், ஒரு புரட்சி அல்ல.
அதாவது டாலர் முக்கியமானதா இருக்கும், ஆனா அது மட்டுமே ஒரே சாய்ஸா இருக்காது.
சரியா சொன்னீங்க.
உலக பொருளாதாரம் அமெரிக்கா, சீனான்னு ரெண்டு பெரிய பிரிவுகளா பிரியறதையும் பிரிக்ஸ் இந்த மாற்றத்தை வேகப்படுத்துறதையும் நம்மளால பார்க்க முடியுது.
ஆமா, சவுதி அரேபியா மாதிரி நாடுகள் ஒரு பக்கம் பெட்ரோ டாலரை தொடர்ந்தாலும் இன்னொரு பக்கம் எம்பிரிட்ஜ்லயும் சேர்றது எதை காட்டுதுன்னா,
அவங்க எந்த ஒரு தரப்பையும் முழுசா சார்ந்து இருக்க விரும்பல.
எக்ஸாக்ட்லி, அவங்க தங்களுக்கு எல்லா வழிகளையும் திறந்து வச்சிருக்காங்க. இது ஒரு புதிய உலக ஒழுங்கோட ஆரம்பம்.
அப்போ இந்த கலந்துரையாடலோட இறுதியில நம்ம பார்வையாளர்களுக்கு ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
ஒரே ஒரு சக்தி வாய்ந்த நாணயம், ஒரே ஒரு கட்டண முறை இருக்கிற உலகத்துக்கோ, பல பிராந்திய நாணயங்கள், பல போட்டி அமைப்புகள் இருக்கிற ஒரு புதிய உலகத்துக்கும் என்ன அடிப்படை வித்தியாசம்?
நல்ல கேள்வி. ஒரு தனிநபரா, ஒரு தொழில் முனைவோரா, ஒரு முதலீட்டாளரா, இப்படி பிரிஞ்சு கிடக்கிற ஒரு புதிய நிதி உலகத்துல பாதுகாப்பாகவும் வெற்றிகரமாகவும் செயல்பட நீங்க உங்களை எப்படி தயார்படுத்திக்கணும்? இத பத்தி யோசிங்க.